ஆரோக்கியத்தையும் அறுசுவையையும் தாரக மந்திரமாய் கொண்டு பாரம்பரிய கருப்பட்டியில் செய்த பக்குவமான பலகாரங்கள், தித்திப்பு நிறைந்த தின்பண்டங்கள், நலனும் நற்சுவையும் நிறைந்த தேநீரும் காபியும் உங்கள் ஆலடிப்பட்டியான் பாரம்பரிய உணவகத்தில்.
மானமிகு முதலமைச்சருடைய பிறந்த நாள் விழா. அவர் சின்னஞ்சிறு பிராயத்திலேயே இங்கே அவர் அமைதியாக இருக்கிறாரே, பொறுமையாக இருக்கிறாரே என்று நெஞ்சிலே கொதித்திருந்த கொதிப்பையெல்லாம் இங்கே வேல்முருகன் கொட்டிவிட்டு போனார். சின்னஞ்சிறு பிராயத்தில் குழந்தையாக இருக்கிற பொழுதே பிரித்த ஊக்கை அவர் விழுங்கிவிட்டார். வீட்டிலே எல்லோரும் பயந்து விட்டார்கள். பழங்கள் கொடுத்தார்கள். அந்த ஊக்கு வெளியே வந்து விட்டது. உடனே கருணானந்தம் சொன்னார், அந்த ஸ்டாலின் ஒரு உருக்கு மனிதர் என்றால் இந்த ஸ்டாலினும் நாளைக்கு உருக்கு மனிதராகத்தான் தமிழ்நாட்டிலே வருவார் என்று சொன்னார். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் இதை அழகான ஒரு பாடலாகவே சொன்னார். நான் அப்பாவை பாடினேன், இன்று பிள்ளை தமிழ் பாடுவதற்கு வந்தேன். பிக்காமலே ஊக்கை நீ விழுங்கியதனால்தான் இன்று இளைஞரணியை இவ்வளவு வேகமாக ஊக்குவிக்க உன்னால் முடிகிறது. உன்னை பொறுத்த மட்டில் மிசா சிறைவாசம் என்பது அது கொல்லன் பட்டறை. அங்கே உன்னை அடித்து அடித்து உருட்டி எடுத்தார்கள். ஆனால் அடிக்க அடிக்க இரும்பு வேலாக மாறுவது போல, போர் வாளாக மாறுவதைப் போல போர் கருவியாக மாறினாய் என்று சொல்லிவிட்டு, பந்தை அடித்தால் அது மேலே எழும், உன்னை அடித்தார்கள், நீ அக்னி குஞ்சாக எழுந்தாய். இந்த அக்னி குஞ்சை ஊதி அணைத்து விட முடியாது, காரணம் ஆயிரம் சுடர்கள் எரிகின்றன இதிலே என்று கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் சொன்னார்கள். எழுச்சி மிகுந்த தமிழகத்தின் வீறு கொண்ட இளைஞர்கள், வீரமுற்ற தமிழகத்தின் தீரமிக்க இளைஞர்கள், அண்ணா அமைத்த இல்லத்தின் அகல் விளக்குகள் நீங்கள், இகல் வெல்லும் இயக்கத்தின் ஈட்டி முனைகள் நீங்கள், ஈடற்ற என்னுடைய உடன்பிறப்புகள் நீங்கள்.
பெரும்படை திரட்டிடுவீர், அரும்பணி ஆற்றிடுவீர். ஓ இளைஞனே, நீ இந்த மண்ணின் மானம். வானம் உனக்கு வாழ்த்து சொல்லி வணங்கி வரவேற்பதற்கு காத்திருக்கிற போது நீ வாழேந்துகின்ற பரம்பரையாக நீ வாய்த்திடு என்று கலைஞர் அவர்கள் இளைஞர்களை பற்றி சொன்னார். சின்னஞ்சிறு பிராயத்திலேயே பதிமூன்று வயதிலேயே கோபாலபுரம் திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணி கோபாலபுரத்திலே உருவாயிற்று. பதிமூன்று வயதிலேயே அந்த இல்லத்திலே போர்க்களம் போன்ற காட்சிகள் ஒவ்வொரு நாளும் அங்கே வந்து கொண்டே இருந்தன. அறுபத்தி மூன்றிலிருந்து அறுபத்தைந்து வரை இந்திய எதிர்ப்பு போர்க்களம் தமிழ்நாட்டிலே நடந்த பொழுது அப்பொழுது ஒவ்வொரு நாளும் செய்தி வந்து கொண்டே இருக்கும். இன்றைக்கு ஆரணியிலே துப்பாக்கி சூடு, இன்று பொள்ளாச்சியிலே துப்பாக்கி சூடு, இன்று திருப்பூரிலே திருப்பாக்கி துப்பாக்கி சூடு, இன்று திருச்செங்கோட்டை துப்பாக்கி சூடு. இங்கே சிவலிங்கம், சின்னசாமி, அரங்கநாதன், ஆசிரியர் வீரப்பன், விராலிமலை சண்முகம், கீரனூர் முத்து, சத்தியமங்கலம் முத்து, மாயவரம் சாரங்கபாணி, பீளமேடு தண்டபாணி என்று தீக்குளித்தும் நஞ்சருந்தியும் ஆண்ட அந்த செய்திகள் வந்து கொண்டிருக்கும். அனைத்தையும் பதிமூன்று வயது சிறுவனாக இருந்து பார்த்து கொண்டே இருக்கிறார். அரசியல் அவருடைய நெஞ்சிலே தணலாக எழுகின்றது. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் தான் அவர் காவல்துறை வருகிறது வீட்டுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து பிப்ரவரி பதினாறாம் தேதி. இன்றைக்கு என்ன தலையங்கம் எழுதப் போகிறீர்கள் என்று கேட்கிறது. அதற்கு முன்பே ஒரு தலையங்கம் எழுதிவிட்டார். என்னவென்றால், கனம் பக்தவச்சலத்தை பற்றி அவர் என்ன களைத்து போனாரா அல்லது இளைத்து போனாரா என்று எழுதியிருக்கிறார். நான் சொல்ல முடியாது, சொல்லித்தான் தீர வேண்டும். அப்படி என்றால் எழுதி கொடுங்கள். வாதம் வளர்கிறது. அதன் பிறகு கைது செய்து இங்கே இருந்து வேனிலே கொண்டு போகிறார்கள். வேன் எங்கே போகிறது? அங்கே திண்டிவனத்திலிருந்து தகவல் வருகிறது, தெற்கு நோக்கி போகிறது என்று. திருச்சியிலிருந்து தகவல் வருகிறது, தெற்கு நோக்கி போகிறது என்று. மதுரையிலிருந்து தகவல் வருகிறது, வேன் தெற்கு நோக்கி போகிறது என்று. தாமிரபரணி ஆற்றங்கரையிலே பாளையங்கோட்டையிலே அவர் அடைபட்டிருக்கிறார். அண்ணா அவர்கள் அந்த பாளையங்கோட்டை சிறைச்சாலையை பார்த்து விட்டுத்தான் இது தமிழர்களினுடைய யாத்திரை தலம் என்று குறிப்பிட்டார். அப்படிப்பட்ட கலைஞர் அவர்கள் அதற்கு பின்னர் ஒரு கட்டத்தில் சிறைச்சாலையிலே இருந்த பொழுது அவருக்கு ஒரு செய்தி வருகிறது. அவருக்கு ஒரு பேரன் பிறந்திருக்கிறான் என்ற செய்தி வருகிறது. அப்பொழுது ஸ்டாலினுக்கு எழுதுகிறார், அன்புள்ள ஸ்டாலினுக்கு உனக்கு ஆண் பிள்ளை பிறந்திருக்கிறான் என்ற செய்தி கிடைத்து மிக்க மகிழ்ச்சி. சாந்தாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை கூறவும். நான் மும்முனை போராட்டத்திலே திருச்சி சிறையில் இருந்த பொழுது நீ கை குழந்தை, உன்னை தூக்கி கொண்டு உன் தாயார் வருவார்கள். இன்றைக்கு இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பின்னர், அதற்கு பின்னர் நீ மிசா கொட்டடியிலே அடிபட்டு சித்திரவதைகளை அனுபவித்துக் கொண்டிருந்த பொழுது நான் உன்னை பார்ப்பதற்கு வந்தேன். இன்றைக்கு அங்கே உடன்பிறப்புகளோடு இருக்கின்ற முரசொலி மாறனுடைய அவருடைய வீட்டிலும் ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது. நாளைக்கு அந்த பெண் குழந்தையும் இந்த சிறைக்கு பார்க்க வரலாம். என்னுடைய புதிய பேரனும் என்னை பார்ப்பதற்கு வரக்கூடும் என்று நான் கருதுகிறேன். இப்படிப்பட்ட குடும்பங்கள் இந்த மாபெரும் இயக்கத்திலே ஏராளமாக இருக்கின்றன. ஆக பொது வாழ்வு என்பது பூங்கா அல்ல, அது புரட்சிகரமான புயல். அதை எதிர்த்து நிற்பதுதான் அரசியல் என்று அண்ணா அவர்கள் நினைத்ததை கலைஞர் அவர்கள் எழுதினார்கள். அப்படிப்பட்ட அந்த கலைஞர் அவர்கள் இந்த சூழ்நிலையெல்லாம் பார்த்துவிட்டு முடிதிருத்துகின்ற சிகை அலங்காரம் செய்கின்ற நிலையங்கள் தான் திராவிட இயக்க பாசறைகள். கோபாலபுரத்திலே அங்கே ஒரு முடிதிருத்தும் நிலையத்தை அதை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலையமாக்கி, கோபாலபுரம் திமுக என்று ஆக்கி, இளைஞர் திமுக என்று ஆக்கி, அந்த கூட்டத்திற்கு கலைஞரை பேராசிரியரை அழைத்து கொண்டு போய் திறக்க வைத்து, கலைஞர் அவர்களையும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களையும் நிகழ்ச்சியை பார்க்க வைத்து, அண்ணா அவர்களை அழைத்து கொண்டு போய் அங்கே பேச வைத்து, அந்த கோபாலபுரம் இளைஞர் திமுக ஒவ்வொரு கட்டத்திலும் இந்த பணிகளை எல்லாம் செய்து கொண்டிருந்த அந்த உணர்வின் அடிப்படையில் தான் அதற்கு பின்னர் ஒரு காலகட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்புக்கு வந்ததற்கு பிறகு அண்ணா அவர்களுக்கு மணி விழா நடத்த வேண்டும், பிறந்தநாள் விழா நடத்த வேண்டும் என்று நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் அண்ணாவை பார்க்க போகிறார். அண்ணா ஓய்வெடுக்கிறார், நீங்கள் என்று திருப்பி அனுப்பிவிடுகிறார்கள். தகவல் தெரிந்து அண்ணா அவர்களுடைய கார் திரும்ப சென்று கோபாலபுரத்திலே இருந்து ஸ்டாலினை அழைத்து கொண்டு வருகிறது. உனக்கு என்ன வேண்டும், என்ன பார்க்க வந்தாய் என்று. நாங்கள் உங்கள் பிறந்தநாள் விழாவை உங்களை வைத்தே நடத்த விரும்புகிறோம். நான் வருகிறேன். எந்த தேதியிலே வருகிறீர்கள்? நீ ஒரு தேதியை சொல். இவர் ஒரு தேதியை சொல்கிறார். அந்த தேதியிலே நான் வர முடியாதே, நான் வேறொரு நிகழ்ச்சிக்கு ஒப்புக்கொண்டு விட்டேனே என்று. இல்லை இல்லை, அந்த தேதியில் தான் நீங்கள் வர வேண்டும், மற்ற தலைவர்கள் எல்லாம் ஒப்புக்கொண்டு விட்டார்கள் என்று. உங்க அப்பா மாதிரியே நீயும் பிடிவாதக்காரனா இருக்கிறியே, சரி நான் வாரேன். ஆனால் அண்ணாவை இயற்கை விட்டு வைக்கவில்லை. உடல்நலம் கெட்டு அண்ணா அவர்கள் அமெரிக்காவுக்கு சென்று விட்டார்கள்.
ஆகவே அறுபத்தி ஒன்பது அக்டோபர் ஒன்றாம் தேதி அதை திட்டமிட்ட மணி விழாவை அவர் நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள் நடத்தினார்கள். அதிலே காலையிலிருந்து நிகழ்ச்சிகள் ஏ எல் சீனிவாசன் அவர்கள் கண்ணதாசனின் சகோதரர் தலைமையில் புஷ்பலதாவும் ஏவிஎம் ராஜனும் இனிப்புகள் வழங்க, சிவகங்கை சேதுராசன் பாடல் எடுத்து பாட நிகழ்ச்சி நடக்கிறது. அந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய அன்றுதான் அங்கே இருந்து அண்ணா நினைவகத்துக்கு சென்று கல்லறைக்கு சென்று அங்கே மலர் வளையம் வைக்கிறார் ஸ்டாலின். அவரும் மற்றவர்களும் சேர்ந்து அந்த அந்த க மலர் வளையத்தை அங்கே வைக்கிறார்கள். அந்த புகைப்படம் மறுநாள் முரசொலியிலே வருகிறது. இதுதான் ஸ்டாலின் அவர்களுடைய முதல் புகைப்படம். முரசொலியிலே வந்த முதல் புகைப்படம் இந்த படம்தான். அண்ணாவினுடைய மணி விழாவுக்காக அறுபத்தி ஒன்பது அக்டோபர் ரெண்டாம் தேதி அன்று வந்த புகைப்படம் தான் அவருடைய புகைப்படம். அப்படி அதற்கு பிறகு ஒவ்வொரு காலகட்டத்திலும் போராட்டங்களை சந்தித்து எந்த விதமான அடக்குமுறைகளையும் தாங்கி இவரை காப்பாற்றுவதற்காகவே சிட்டிபாபு தன் உயிரை கொடுத்தார். இவர் மீது விழுந்த அடி அடி விழுந்திருந்தால் நிச்சயமாக ஸ்டாலின் உயிரோடு இருந்திருக்க மாட்டார். ஆனால் அந்த அடிகளை வாங்கி தாங்கி கொண்டு குடல் உள்ளே கிழிந்து நைந்து அதன் காரணமாக சிங்கத்தமிழன் சிட்டிபாபு ஸ்டாலினை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய உயிரை கொடுத்தான். இவ்வளவு பெரிய தியாகங்களை செய்து அதற்கு பிறகு படிப்படியாக வந்து அதற்கு பிறகு மக்களே ஓட்டு போடுகிற தேர்தல் வருகிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறிலே மேயராக ஸ்டாலின் அவர்கள் இந்த சென்னை மாநகரத்திலே அறுபது சதவீத வாக்குகள் பெற்று வெற்றி பெற்று வருகிறார். தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஆறிலே அவர் உள்ளாட்சித்துறை அமைச்சராக கலைஞருடைய தலைமையில் இருக்கிறார். ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே துணை முதலமைச்சராகிறார். ரெண்டாயிரத்தி பதினாறிலே எதிர்க்கட்சி தலைவராகிறார். இப்பொழுது நம்முடைய முதலமைச்சர் என்ற பொறுப்பிலே வந்து அமர்ந்திருக்கிறார். ஆக படிப்படியாக ஒவ்வொரு கட்டமாக வளர்ந்து அரசியலுக்கு வந்திருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் இந்த திட்டங்களை கொண்டு பற்றி சொன்னார்களே, அவர் முதல் ஐந்து கையெழுத்து ஐந்து கோப்புகளும் கொடுத்த வாக்குறுதிகளிலே கையெழுத்து போட்டார். போட்டுவிட்டு தம்முடைய அறிவாசான் தந்தை பெரியார் அவர்களுடைய நினைவாக சமூக நீதி நாளாக அவருடைய பிறந்த நாளை கொண்டாட வேண்டும், எல்லோரும் உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும் அரசு ஊழியர்கள் என்று ஆணையை பிறப்பித்தார். அதன் பிறகு ஏப்ரல் பதினாலாம் தேதி டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய பிறந்த நாளை அவர் சமத்துவ நாளாக கொண்டாட வேண்டும் என்று ஆணையிட்டார். அதற்கு பிறகு தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி ராமலிங்கனாருடைய பிறந்த நாளை அதே போல தனிப்பெரும் கருணை நாளாக கொண்டாட வேண்டும் என்று அவர் உத்தரவிட்டார். அதை அதை போலவே ஒவ்வொரு செய்தியாக சொல்லிக் கொண்டு வருகிற பொழுது நமக்கு நாமே திட்டம் கொண்டு வந்த அதே உணர்வோடுதான் வீடு தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, நானே முதல்வன் என்பது என்பது மட்டுமல்ல, பெண்களுக்கு ஒன்பது மாதம் பேறுகால விடுமுறையை பனிரெண்டு மாதமாக ஆக்கினார். அது மட்டுமல்ல, முப்பது சதவீதமாக இருந்த மகளிர் வேலைவாய்ப்பை நாற்பது சதவீதமாக ஆக்கினார். இப்படி ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு த ஒவ்வொரு தரப்புக்கும் தொழில்துறையிலே மூன்றா பதிமூன்றாவது இடத்திலே இருந்த தொழில்துறை தமிழ்நாடு இந்த பொறுப்பு நம்முடைய தலைவர் பொறுப்பேற்றதற்கு பிறகு இன்றைக்கு மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்கிறது. இருநூத்தி ஏழு பொருந்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டு ரெண்டு புள்ளி ரெண்டு மூணு லட்சம் கோடி ரூபாய் திட்டங்கள் வர இருக்கின்றன. மூன்றரை லட்சம் பேர் பயனடைவார்கள். சிப்காட்டிலே பதினோரு தொழிற்பூங்காக்களில் ரெண்டரை லட்சம் பேர் பயனடைவார்கள். இப்படி ஒவ்வொரு திட்டங்களையும் தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழக மக்களினுடைய நலனுக்காக ஒவ்வொரு தரப்பும் விளிம்பு நிலை மக்களுக்கு, ஒதுக்கப்பட்டவர்களுக்கு, புறக்கணிக்கப்பட்டவர்களுக்கு வாழ்வு கொடுக்கின்ற, அவர்களுக்கு ஒரு விடிவு காலத்தை காட்டுகின்ற அப்படிப்பட்ட ஒரு உத்தம தலைவனை நாம் இங்கே கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.